அன்பிற்கினிய அக்னி டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் விந்து உற்பத்தியாகவும் விந்துவில் உயிர் அணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் மற்றும் சத்தான உயிரணுக்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து செய்முறையை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இந்த மருந்தானது வைத்திய திருப்புகழ் மருத்துவ தனிப்பாளர்கள் என்ற நூலை ஆதாரமாக கொண்டு அதில் கூறியுள்ள முறைப்படி தயாரிக்கப்படுகிறது. இதில் அந்த மூலிகைகளுடைய பெயர்கள் வந்து பார்த்திங்கன்னா பரிபாஷையில் கொடுத்துருப்பாங்க. அதாவது தகரை விதை, நீரின் வித்து அப்படின்றது பார்த்திங்கன்னா நீர்முள்ளியுடைய விதை, துளசி விதை, பூனைக்காளி விதை, நாயின் வித்துனா நாயூருடைய விதை. இதில் சேரக்கூடிய மூலிகை நான் வரிசையாக சொல்கிறேன். தகரை விதை ஐம்பது கிராம், எல்லாமே சம அளவு தான் வந்து பார்த்திங்கன்னா. நீர்முள்ளி விதை ஐம்பது கிராம், துளசி விதை ஐம்பது கிராம், பூனைக்காளி விதை ஐம்பது கிராம், நாயுருவி விதை ஐம்பது கிராம், கோஷ்டம் ஐம்பது கிராம், சுரை விதை ஐம்பது கிராம், யானை நெரிஞ்சல் முள் ஐம்பது கிராம், ஆலம் விதை ஐம்பது கிராம், முள்ளிலவம் பிசின் ஐம்பது கிராம், ஜாதிக்காய் ஐம்பது கிராம், அரசம் விதை ஐம்பது கிராம், ஜாதிப்பத்திரி ஐம்பது கிராம், முக்கு நீக்கிய கிராம்பு ஐம்பது கிராம், பருத்தி விதை ஐம்பது கிராம், அதிவிடயம் ஐம்பது கிராம், குரோசானி ஓமம் ஐம்பது கிராம், ஏல அரிசி ஐம்பது கிராம், உளுத்தம்பருப்பு ஐம்பது கிராம், யானை திப்பிலி ஐம்பது கிராம், அரிசி திப்பிலி ஐம்பது கிராம், ஓமம் ஐம்பது கிராம், சுக்கு ஐம்பது கிராம். மொத்தம் இருபத்தி மூணு வகையான சரக்குகள். இந்த இருபத்தி மூணு வகையான சரக்குகளில் பருத்தி விதையை வந்து பார்த்திங்கன்னா நீர் விட்டு நல்லா ஊற வைத்து மிக்சியில் அரைச்சி அந்த பருத்தி பால் எடுத்து அதோடைய அந்த சுரை விதை பருப்பை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மைய அரைத்து எடுத்துக்கணும். மீதமுள்ள சரக்குகள் அனைத்தையுமே முறைப்படி சுத்தி செய்து பொடித்து வஸ்திரகாயம் செய்து அந்த சரக்குகளையும் எடுத்து நல்லா ஒன்றாக கலந்து அனைத்து சரக்குகளும் நல்லா உறவாகும்படியாக நல்லா கலந்து எடுத்துக்கணும். இதோட சூர்ணத்துடைய எடைக்கு இரண்டு மடங்கு, அதாவது ஒரு கிலோ நூற்றி ஐம்பது கிராம் இந்த சூர்ணங்களுடைய எடை வரும். அதோட எடைக்கு ரெண்டு மடங்கு ரெண்டு கிலோ முந்நூறு கிராம் அளவு வெல்லம் எடுத்துக்கொள்ளணும். தேன் மற்றும் நெய் தேவையான அளவு எடுத்து முதலாவதாக சுண்ணாம்பு தெளிவு நீரில் பாகு காசனம் வந்து பார்த்திங்கன்னா பாகு காசின உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த வெல்லம் நல்லா கரைஞ்ச உடனே வடிகட்டிடணும். வெல்லத்தில் தூசு, நார் வகை போன்றவை இருப்பதால் அதை வடிகட்டி மீண்டும் அடுப்பேற்றி நல்லா பாகு பதத்தில் ஒரு குறிப்பிட்ட பாகு பதம் வர வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சிறு தீயாக வச்சு அடுப்பை வந்து சிறு தீயாக வச்சு எரித்து அந்த பாகு பதத்தில் முதலாவதாக பருத்திப்பால் மற்றும் சுரை விதை பருப்பு அதை நல்லா மைய அரைச்சம் பார்த்திங்கன்னா மிக்சியில் போட்டு அதை வந்து முதல்ல சேர்த்துடணும். அதன் பிறகு அடுப்பை அணைத்து விட்டு இந்த சூர்ண வகைகளை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி சேராத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தூவி நல்லா கிளறி இதோட வந்து பார்த்திங்கன்னா நெய் மற்றும் இந்த சூடு ஆறின பிறகு இந்த லேகியத்தோட சூடு நல்லா கொஞ்சம் ஆறின பிறகு வந்து பார்த்திங்கன்னா தேன் விட்டு இந்த விந்துக்கட்டு லேகியமானது தயாரிக்கப்படுகிறது. இந்த லேகியத்தை காலையில் மற்றும் இரவு வேளைகளில் ஒரு ஐந்து கிராம் அளவு சாப்பிட்டு வர விந்தின் ஆற்றல் மிகுதிப்படும், நீர்த்து போயிருக்கின்ற விந்து கெட்டிப்படும், விந்து குறைவினால் உண்டான தாது இழப்பு தீரும், விந்து ஒழுக்கு அதாவது கனவுல தூக்கத்தில் விந்து ஒழுக்கு பிரச்சனைகள் வந்து முழுமையாக நீங்கி விந்தை கட்டக்கூடிய ஒரு அற்புதமான லேகியம் இந்த விந்து கட்டு லேகியமானது. மேலும் இந்த லேகியத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வருபவர்களுக்கு உடல் நன்கு உரமாகி உடல் வலிமையை உண்டாக்கும். சேர்க்கைக்கு பின் அதாவது தாம்பத்தியத்துக்கு பின் உண்டாகும் இடுப்பு வலி, தளர்ச்சி, சோர்வு, மனதிடுக்கம் போன்றவற்றை நீக்கி உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து இந்த விந்து கட்டு லேகியமானது. ஆண்களுக்கு குழந்தையின்மை பிரச்சனைக்கு முக்கிய காரணமான விந்து குறைபாடு, விந்துவில் உயிரணுக்களின் எண்ணிக்கை குறைவாக இருக்கக்கூடிய பிரச்சனை, விந்து நீர்த்து போதல், விந்துவில் உயிரணுக்கள் ஆக்டிவாக இல்லாத அதாவது சக்தி இல்லாமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முழுமையாக போக்கி விந்துவில் உயிர் அணுக்களின் எண்ணிக்கையை அபரிவிதமாக அதிகரிக்கக்கூடியது இந்த விந்துக்கட்டு லேகியமானது. சித்தர்களுடைய கூற்றுப்படி தயாரிக்கப்பட்ட இந்த லேகியம் அனுபவ ரீதியாகவும் பல நபர்களுக்கு கொடுத்து குழந்தை பேறு செல்வத்தை உண்டாக்கிய மருந்து இந்த விந்துக்கட்டு லேகியமானது. இந்த லேகியம் தேவைப்படுபவர்கள் எங்களுடைய ஸ்ரீ அக்னி ஹெர்பல்ஸ் கிளினிக்கோட எண்ணை தொடர்பு கொண்டு மருத்துவரின் தக்க ஆலோசனையின் பேரில் மருந்துகளை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.